அனைவருக்கும் வணக்கம். Welcome to Imayam புஷ்பாவின் samayal. முட்டையை வச்சு ஒரு ரெசிபி செய்யலான்னு இருக்கேங்க. நான் பாதி கேரட் எடுத்திருக்கேன். ஒரு சின்னதாக உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். கேரட்டையும் உருளைக்கிழங்கையும் பாதி வேக்காடாக வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணியில் கேரட் போட்டுக்கிறேன், உருளைக்கிழங்கையும் போட்டுக்கிறேன். வேக வச்சு எடுத்துக்கலாங்க. கேரட்டு உருளைக்கிழங்கும் அரை வேக்காடாக வேக வச்சாச்சு. இந்த காய் சீவில்ல உருளைக்கிழங்கு சீவிக்கிறேன். இது மாதிரி சீவி வச்சுக்கலாம். கேரட்டு இந்த மாதிரி சீவி வச்சுக்கலாம். ஒரு கிண்ணத்தில் முட்டை உடச்சி ஊற்றிக்கிறேன். முட்டையை உடச்சி ஊற்றிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கிறேன். அதில் கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். முட்டைக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். மிளகு பொடி கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். முட்டையை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா நுர பொங்கி வர அளவுக்கு நல்லா கலந்து விட்டாச்சு. தவா வச்சு நெய் ஊற்றிக்கிறேங்க. கொஞ்சோண்டு ஆயில் ஊற்றிக்கிறேன். கலந்து வச்சுருக்க முட்டையை எண்ணெயில் ஊற்றிக்கலாம். இந்த முட்டை மேலே உருளைக்கிழங்கு வச்சுக்கிறேன். குழந்தைங்களுக்கு இது மாதிரி புதுவிதமாக செஞ்சு கொடுத்தா ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ உருளைக்கிழங்கு மேலே கேரட் வச்சுக்கிறேன். பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாவை மேலே போட்டுக்கிறேன். இது மேலே கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போ முட்டை மேலே பெப்பர் பொடி போட்டுக்கிறேன். மூடி போட்டு வேக வச்சுக்கலாங்க. சிம்மில் வச்சு வேக வைக்கணும். நல்லா வெந்துடுதுங்க. இப்போ எடுத்துடலாம். குட்டீஸ் எல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. மேலே தக்காளி வச்சுக்கலாங்க. முட்டை ரெசிபி ரெடி. குழந்தைங்களுக்கு பிடித்தமான முட்டை ரெசிபி ரெடிங்க. ரெண்டு பக்கம் நல்லா வெந்துடுது. ஏற்கனவே உருளைக்கிழங்கு கேரட்டில் நம்ம வேக வச்சு தான் செஞ்சுருக்கிறோம். சட்டுன்னு முடியும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பண்ணி கிளிக் பண்ணிடுங்க. Thank you.